திரித்துவம்
அன்பின் குழுமம்.
அன்பின் குழுவம் குழுவுமா. ம்? திருத்துவமும் அன்பின் குழுவுமா. அப்போ குழுவுமான்னா என்ன நம்ம யோசிப்போம்? குழுவுமானா ஒரு குழுவை தான் நம்ம யோசிப்போம் இல்லையா? ஆனா கடவுள் என்ன சொல்றாருன்னா, ஒரு குழுவை கூட அதோடு என்ன பண்றாரு, ஒரு குடும்பமாக இணைத்து, குடும்பங்களை ஒரு சபைகளாக இணைத்து அவைகளை என்ன பண்றாரு, சத்திய வார்த்தைகளை பொழிந்தருளுகிறார். ஆமென். எப்படி ஒரு குழுவாய் ஏற்படுத்தி, ஒரு குடும்பமாய் ஏற்படுத்தி சத்திய வார்த்தைகளை என்ன பண்றாரு, நம்மேல் பொழிகிறார். பொழிகிறாரா இல்லைங்களா? அவருடைய வார்த்தைகளை நம்மேல் பொழிகிறார். இப்போ இந்த திரித்துவம் என்றால் என்ன? பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி. இவர் மூணு, இது மூன்றும் சே-, மூன்றும் சேர்ந்தது தான் திரித்துவம். அப்போ இந்த திருத்துவ கடவுளை, இப்போ நம்மளுடைய ஆலயத்திற்கு என்ன பேர் தெரியுங்களா? திருத்துவ ஆலயம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி, இவர் மூவரும் செயல்படுகிற ஒரு காரியத்தை திரித்துவம். திருத்துவம்னா இந்த மூன்று காரியம். அதுதான் வந்து உதாரணமாக நம்ம வாசித்த பகுதியில ஒன்றாம் வேத பாடம் வாசித்தோம் இல்லையா? ஆ? அதுல வந்து மூன்று புருஷர்கள் வராங்க. யாரு? மூன்று புருஷர்கள் வராங்க. அவங்க எப்படி அவர் தொழுதுகிறாரு? தரை மட்டம் குனிந்து அவர்களை தொழுது கொண்டார். யாரு? மூன்று புருஷர்களை. அந்த மூன்று புருஷர்களுக்கு எத்தனை படி மாவு எடுக்கப்பட்டது? மூன்று படி மாவு எடுக்கப்பட்டது. அப்போ அந்த மூன்று படி மாவு வந்து எ-, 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 அடைகளாக என்ன ஆச்சு? உருவாக்கப்பட்டது. ஒரு கன்று அடிக்கப்பட்டது. எப்படி? ஒரு கன்று அடிக்கப்பட்டது. அதன் பிறகு என்ன ஆச்சு? வெண்ணெய் இல்லையா? அது என்ன? அது, அது அதனுடைய காரியம் என்ன? அதனுடைய தன்மை என்ன? உருகக்கூடியது. அப்போ அங்க மூன்று படி மாவு தயாரிக்கப்படுது, ஒரு கன்று அடிக்கப்படுது, சுவைக்காக என்ன ஆகுது? ஒரு வெண்ணெய் உருக்கப்படுற ஒரு காரியங்கள். பால் எல்லாம் பால்ல வந்து மூன்று தன்மைகள் இருக்குது. ஒண்ணு குடிக்கிறோம் இல்லையா, பால். ரெண்டாவது தயிர். அடுத்து அதுலேருந்து என்ன பிரிக்கிறோம்? வெண்ணெய் பிரிக்கிறோம். இது இதுலேயும் மூன்று காரியங்கள் அடங்கியிருக்கிறது. அப்போ நமக்குள்ள மூன்று காரியங்கள் செயல்படுகிறது. யாருக்குள்ள? நமக்குள்ளவும் மூன்று காரியங்கள் செயல்படுகிறது. என்னென்ன காரியங்கள் செயல்படுகிறது? சரீரம், ஆத்துமா, ஆவி. பிதா கொடுத்த ஆவி. எப்படி? சரீரம், ஆத்துமா, ஆவி, இவ் மூன்றும் சேர்ந்தது தான் ஒரு சரீரம். அப்போ ஆவிக்குரிய வாழ்க்கையில, ஆன்மீக வாழ்க்கையில நமக்கு தேவையானது யார் கொடுக்கிறது? தேவன் கொடுக்கிறார். அவர் தான் யார்? நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. நம்ம இயேசு கிறிஸ்து நமக்கு என்ன கொடுத்துட்டு போனாருன்னா பரிசுத்த ஆவியை கொடுத்தார். ஆனா சேர்ந்து நமக்கு ஒன்றாக கொடுக்கப்பட்டது பரிசுத்த வேதாகமம். இந்த பரிசுத்த வேதாகமம் நமக்குள்ள எப்படி போகுது? வார்த்தைகளாக போகுது. நாம் என்ன பண்றோம்? கடவுள் இதை சொன்னாருன்னு நம்ம என்ன பண்றோம்? செயல்படுறோம். அப்போ இது செயலாற்ற பட வைக்கிறது. அப்போ ஒவ்வொன்றும் நம்ம பார்க்கும்போது இந்த மூன்று காரியங்களை வந்து கடவுள் நமக்குள்ள வந்து நினைச்ச ஆவி, ஜலம், அடுத்தது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. இது மூன்றும் என்ன பண்ண செயல்பட்டது இல்லையா? ஜலத்தினால் அவர் என்ன பண்ணாரு? ஞானஸ்நானம் எடுத்தார். யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. கரை ஏறின உடனே என்ன ஆச்சு? பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல் அவர் மேல் வந்து இறங்கினார். அப்போ இந்த மூன்று காரியத்திற்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்கிறதுனால தான் என்ன செய்யறாங்க ஒரு சிலர் மூன்று முறை சொல்லுங்க எது சொன்னாலும், எது ஏலம் விட்டா கூட என்ன செய்யறாங்க? மூன்று முறை ஏலம் விடுறாங்க இல்லையா? ஒரு தரம், ரெண்டு தரம், மூன்று தரம். அப்போ இந்த மூன்றுக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் இருக்குது. அப்போ இது மாதிரி மூணு மூணுன்னு சொல்லிட்டு போனா நிறைய காரியங்களை நம்ம சொல்லிட்டு போவோம். திருஷ்டி சுத்தி நம்ம பெரியவங்க ஏத்தி இறக்கும் போது கூட என்ன செய்வாங்க? மூன்று முறை இறக்குவாங்க இல்லையா? என்னன்னா அது அது வந்து முழுமடைஞ்சு போயிடணும் என்ற மாதிரி அது ஒரு காரியங்கள் வந்து பெரியவங்க வந்து இது போல வந்து பல காரியங்களை யோசித்து யோசித்து என்ன பண்றாங்க, ஒரு ஒரு தெளிவுக்கு கொண்டு வந்து நம்ம நிறுத்துறாங்க. ஆனா நம்ம வந்து இவைகளை வந்து தியானிக்கிறதுல ரொம்ப குறைவுள்ளவர்களாக காணப்படுகிறோம். அப்போ வசனங்களை வந்து நம்ம என்ன செய்யணும்? தியானிக்கணும். இந்த மூன்று காரியங்களை எதுக்காக கடவுள் கொடுக்கிறாரு? ஏன்னா நம்மிடத்திலேயே என்ன இருக்குது? சரீர, ஆத்மா, ஆவி இருக்கு. இதை நாம் ஒருவராக ஒரே உடல்ல என்ன பண்றோம்? செயலாற்றப்படுகிறோம் இல்லையா? அப்போ நமக்குள்ள இருக்கிற ஆத்மா நமக்கு தெரியறது இல்லை, நமக்குள்ள இருக்கிற ஆவி நமக்கு தெரியறது இல்லை, ஆனா வந்து செயல்படுகிறோம் இல்லையா? அதே போலதான் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி இவங்க மூன்று பேரும் என்ன பண்றாங்க? ஒன்றாக என்ன பண்றாங்க? சேர்ந்து செயல்படுகிறார்கள். ஆதியிலே வார்த்தை இருந்தது. அந்த வார்த்தை யாரிடத்துல இருந்து? தேவனிடத்திலே இருந்தது. அது தேவனா இருந்தது. ஆவி அவர் வந்து எது மேல அசைவாடி கொண்டிருந்தார்? ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். உண்டானது எல்லாம் என்னாச்சு? அவராலே உண்டாயிற்று. அவர் வார்த்தையாக ஜெனிப்பிக்கப்பட்டார். இப்போ மரியாள் இருக்காங்க. அவருடைய பெலன் வந்து அவர்கள் மேல வந்து நிழலிட்டதுனால பரிசுத்த ஆவினால என்ன பண்ணாங்க? அவங்க கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை, பரிசுத்தமான ஒரு குமாரனை நமக்கு என்ன பண்ணாங்க? அந்த உலகத்துக்கு கொடுத்தாங்க.
அவர் தான் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்கிறாரு, நமக்கு பாவ மன்னிப்பை நமக்கு பெற்று கொடுத்திருக்கிறார். நம்ம லூக்கா எழுதின சுவிசேஷத்துல நம்ம பார்க்கிறோம். அவர் ஞானஸ்தானம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, ஆனா ஞானஸ்தானம் எடுக்கிறார். ஏன்னா என் பிள்ளைங்க ஞானஸ்தானம் எடுக்கணும், ஞானஸ்தானம் எடுத்து அவங்க என்ன பண்ணணும், பரிசுத்த ஆவியை பெறணும்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, வந்து ஞானஸ்தானம் எடுத்து கரை ஏறின உடனே அவர் மேல என்ன பண்றாரு, பரிசுத்த ஆவியான வந்து இறங்குகிறார். அப்போ ஞானஸ்தானம் பெறுகிற ஒவ்வொருவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்க வேண்டும். அப்போ இறங்கி இறங்கினால் அவர்களுடைய வழி நிலை எப்படியாக இருக்க வேண்டும், அவர்களுடைய வாழ்க்கை எல்லாத்துலேயும் மாற்றம், எல்லாத்துலேயும் மாற்றமா இருக்கணும். முதல்ல இருந்த வாழ்க்கையை விட ஞானஸ்தானம் எடுத்த பிறகு கடவுளுக்குள்ள வந்த பிறகு எல்லாமே ஒரு மாற்றத்துக்கு நம்ம வரணும், ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு நம்ம வரணும். இன்னும் பழைய வாழ்க்கை என்ன பண்ணக்கூடாது, திரும்பி பார்க்கக்கூடாது. எல்லாம் புதிய வாழ்க்கைக்குள்ளாக நாம் கடந்து வர வேண்டும். இந்த பிதா குமாரன் பரிசுத்த ஆவி, பரிசுத்த ஆவியானவர் வந்து ரொம்ப அதிகமா செயல்படுறது நம்ம புதிய ஏற்பாட்டுல தான் பார்க்க முடியும். அப்போ இந்த பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இதற்காக தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வந்தார். நன்மை தீமை என்ன என்ன பண்ணணும், நம்ம தெரிஞ்சுக்கணும். நியாய நீதிகளை தெரிந்து கொள்ள வேண்டும். நியாயத்தோடும் நீதியோடும் நாம் நடந்து கொள்ள வேண்டும். பிசாசுக்கு எதிர்த்து நிற்க வேண்டும். அப்பனா இவைகள்லாம் கை கொள்ளணும்னா என்ன பண்ணணும், பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டும். பிதா குமாரன் பரிசுத்த ஆவியாகிய அவர் நம்மோடு என்ன பண்ணணும், வாசம் பண்ணணும். நம் உள்ளத்திலே இந்த இருதயமாகிய ஆலயத்திற்குள்ளாக அவர் என்ன பண்ணணும், வாசம் பண்ணணும். இதற்காகத்தான் அவர் என்ன பண்ணாரு, இந்த உலகத்திற்கு வந்தாரு. வந்ததுடைய நோக்கத்தை நிறைவேற்றினார். நிறைவேற்றிட்டு என்ன பண்றாரு, சீஷர்களை வந்து போயிட்டு நீங்க என்ன பண்ணுங்க, நூத்தி இருபது பேர் ஒரே இடத்துல கூடிருங்க, கூடி நீங்க எனக்காக எருசலேமே எருசலேம்ல கூடி என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. எல்லாரும் அப்போஸ்தலர் ரெண்டாம் அதிகாரத்துல பார்த்தோம்னா என்ன பண்றாங்க, எல்லாரும் ஒரே இடத்துல கூடி இருக்கும் பொழுது எப்படி பரிசுத்த ஆவியானவர் வந்து இறங்கினாரு, எல்லாரும் பல்வேறு பாஷைகளை அவங்கவுங்க பாஷைகளை ஜென்ம பாஷைகளிலே பேசினார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்ப பார்க்கும்பொழுது பரிசுத்த ஆவினால அவங்க நிறைஞ்சு அவங்க வந்து பேசும்பொழுது எல்லாரும் வந்து இவங்க குடிச்சிட்டு பேசுறாங்கன்னும் போது பேதுரு என்ன பண்றாரு, நீங்க நினைக்கிற மாதிரி அவங்க இல்ல, அவங்க பிரமிக்கத்தக்கதான காரியங்களை செய்து கொண்டிருக்கிறாங்க, நீங்க நினைக்கிற போ-, போல அவங்க கிடையாது. ஆம், அதாவது வேதாகமத்துல சொன்னபடியாக என்னுடைய குமாரர்கள் மேலும் குமாரத்திகள் மேலும் நான் என்ன பண்ணுவேன், பரிசுத்த ஆவியை ஊற்றுவேன். யோவேல் சொல்லப்பட்ட வார்த்தை நிறைவேறப்படுகிறது. அங்க எல்லாருடைய மேல என்ன பண்ணாரு, பரிசுத்த ஆவியானவர் பொழியப்பட்டார். எல்லாரும் என்ன பண்ணாங்க, பரிசுத்த ஆவினால நிரப்பப்பட்டார்கள். அப்பொழுது அவர் என்ன பண்றாரு, பேதுரு அவரை வந்து ஃபுல்லா எல்லா பிரசங்கத்தையும் அது நீங்க ஃபுல்லா போய் வீட்டுல போய் படிச்சு பாருங்க, அழகா பிரசங்கம் பண்ணுவாரு.
அந்த பிரசங்கத்துல வந்து எவ்வளோ பேர் மனம் மாறி என்ன பண்ணாங்க, ஞானஸ்தானம் ஏற்றுக்கொள்ளப்பட்டார்கள். அப்படி ஞானஸ்தானம் கொடுக்கப்பட்டது. இப்போது நம்ம படிச்ச வேத ப-, பகுதியில கூட ரெண்டாவது பகுதி என்ன படிச்சோம்? ரெண்டு கொரிந்தியர் பதிமூணு கடைசி படிங்கம்மா. ரெண்டு கொரிந்தியர் பதிமூணு.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும்
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும்
தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும்
பரிசுத்த ஆவியினுடைய ஐக்கியமும்
உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக.
உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக.
ஆமென்.
யாரோடு கூட? அன்று கடிதம் எழுதினா அவர்களோடு கூட இருப்பதாக என்று பவுல் சொன்னார். இன்றைக்கு நம்மோடு கூட பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியம் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.
ஆமென்.
அவருடைய ஐக்கியம் யாரோடு இருக்கணும்? நம்மோடு இருக்கணும். அதுதான் ஒரு குழு, அதுதான் ஒரு குடும்பம் இல்லையா? ஆ? அப்போ இவைகளை நாம் வந்து மறைபொருளாக பார்க்காதபடி கடவுள் வெளிரகமாகவே பளிச்சுன்னு காட்டுறாரு. பா, பளிச்சுன்னு தெரியுதுப்பான்னு எனக்கு பளிச்சுன்னு தெரியுது, உங்களுக்கு யாராருக்கு பளிச்சுன்னு தெரியுது சொல்லுங்க. திருத்து காலத்தின் அருமையை அறிந்து வாழாவினில் கண்ணீர் விடுவாயே. நாளத்தின் பரனுன்னை நாட்டின நோக்கத்தை, நாளத்தின் பரனுன்னை நாட்டின நோக்கத்தை அறிந்து வாழணும்னா அந்த நோக்கத்தை நீ அறிந்து வாழணும்னா என்ன பண்ணுவீங்க? கண்ணீர் தான் விடணும், வேற ஒண்ணுமே கிடையாது. காலத்தை நம்ம பிரயோஜனப்படுத்திக்கணும். நம்ம வாலிப பிள்ளைகள் நம்ம கர்த்தருக்கு பயந்து வாழ்கிற வாழ்க்கையை நம்ம தெரிந்து கொள்ளணும். அவருடைய பாதையில நடக்கணும். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். நீங்க படிக்கிற ஞானத்தை காட்டிலும் அவருடைய ஞானம் பெரிது. இந்த உலகத்தில இருப்பினை இருப்பவனை காட்டிலும் அவர் பெரியவர் இல்லையா? அதனால வந்து நம்மளை உருவாக்கினவர், தாயின் வயிற்றில் தோன்றுவதற்கு முன்னதாகவே நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன் என்று சொன்ன தேவன் இன்று உங்களோடு ஐக்கியமாவதற்கு ஆயத்தப்பட்டு வந்திருக்கிறார். எத்தனை பேர் நாம் ஆயத்தமா இருக்கிறோம் அவரை நாம் பெற்றுக்கொள்ள, பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ வந்து அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரத்துல நம்ம பார்க்கிறோம் கொர்நேலியு குடும்பத்தை குறித்து. அவர் வந்து நல்லவர், அதாவது தா-, தான தர்மங்களை செய்கிறவர். செய்து கொண்டு இருந்த அவருக்கு கடவுள் தரிசனமாகிறார். யாரு? கடவுளுடைய தூதர் தரிசனமாகி என்ன செய்யறாரு? நீ போய் பேதுருவை கூட்டி கொண்டு வா, அவங்க அவர் என்ன சொல்லணும் என்ன செய்யணும்னு உனக்கு போதிப்பார் என்று சொல்றாங்க. போயிட்டு பேதுருவை கூப்பிடுறாங்க. கூட்டு வந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. வந்த பிறகு அவர் என்ன செஞ்சாரு? எங்க வீட்டுல எனக்கு ஜபம் இன்னும் என்ன பண்றாரு? அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க சொந்தக்காரங்க உறவினர்கள் எல்லாரும் என்ன பண்றாரு? அவங்க வீட்டுல கூட்டி வச்சிருக்கிறாரு. பேதுரு வராரு. வந்து என்ன பண்றாரு? அங்க பிரசங்கம் பண்றாரு. பண்ணும்போது எல்லோரும் பரிசுத்த ஆவியை பெறுகிறார்கள். எப்படி? ஞானஸ்தானம் எடுக்கல, பரிசுத்த ஆவியை பெறுகிறார்கள். பெ-, பெற்ற மாத்திரத்துல அவங்க என்ன பண்றாங்க? அந்நிய பாஷைகளை பேசும்பொழுது, ஆஹ், எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. யூதர்கள்லாம், எப்படி இது ஆகும், எப்படி ஆகும்? ஆனா கர்த்தரால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை. அவர் சொல்றாரு யோவான் பதினஞ்சாம் அதிகாரத்துல, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். அவர் தெரிந்து கொண்டபடியினாலே தானே உங்க மேல் பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்படுகிறார். அதன் பிறகு என்ன பண்றாரு? ஞானஸ்தானம் கொடுக்கப்படுகிறது. நானோ தண்ணீரினால் ஞானஸ்தானம் தருகிறேன், எனக்கு பிந்தி ஒருவர் வரு-, வருவார், அவர் என்ன பண்ணுவாரு? உங்களுக்கு அக்கினியாலே ஞானஸ்தானம் கொடுப்பார். பரிசுத்த ஆவியினாலும் அக்கினினாலும் ஞானஸ்தானம் கொடுப்பார். அந்த வார்த்தை இங்கே இந்த இத்தாலியா பட்டணத்திலே, ஆ, கொர்நேலியு வீட்டில் நடைபெறுகிறது இல்லையா? ம்? எங்க நடைபெறுகிறது? எடுங்க, ப-, இது அப்போஸ்தலர் பத்தாம் அதிகாரம் எடுங்க. பத்துல கடைசி பாகத்துல பாருங்க, நாற்பத்தி மூணுல இருந்து படிங்கம்மா.
அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ
அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ
அவன் அவருடைய நாமத்தினாலே
அவன் அவருடைய நாமத்தினாலே
பாவ மன்னிப்பை பெறுவான் என்று
பாவ மன்னிப்பை பெறுவான் என்று தீர்க்கதரிசிகள் எல்லாரும்
தீர்க்கதரிசிகள் எல்லாரும் அவரை குறித்தே சாட்சி கொடுக்கிறார்கள் என்றான்.
அவரை குறித்தே சாட்சி கொடுக்கிறார்கள் என்றான்.
இந்த வார்த்தைகளை பேதுரு பேசிக் கொண்டிருக்கையில்
இந்த, இந்த வார்த்தைகளை பேதுரு பேசிக்கொண்டு இருக்கையில்
வச- வசனத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார்.
வசனத்தை கேட்டவர்கள் யாவர் மேலும் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார்.
அவர்கள் பல பாஷைகளை பேசுகிறதையும்
அவர்கள் பல பாஷைகளை பேசுகிறதையும் தேவனை புகழ்கிறதையும்
தேவனை புகழ்கிறதையும் பேதுருவோடே கூட வந்திருந்த விருத்த சேதனமுள்ள விசுவாசிகள் கேட்கும் கேட்டபோது பரிசுத்த ஆவியின் வரம் புறஜாதிகள் மேலும் பொழிந்திரு பொழிந்திரு பொழிந்தருளப்பட்டதை குறித்து பிரமித்தார்கள்.
வந்திருந்த விருத்த சேதனமுள்ள கேட்ட பொழுது புறஜாதியருக்கும் பொழிந்திருப்பதை கண்டு பிரமித்தார்கள். அப்போ இப்படி பிரமித்து என்ன பண்றாங்க? இவர்களை இப்படி பேசுகிறார்களே என்று அவர்கள் பிரமிச்சு கொண்டிருக்கும் பொழுது பேதுரு சொல்றாரு, இதனால நம்ம என்ன பண்ணக்கூடாது, ஜலத்தை என்ன பண்ணக்கூடாது, விளக்கக்கூடாது. அதனால வந்து அவர்களுக்கு என்ன பண்ணிடலாம், ஞானஸ்தானம் கீழே ரெண்டு வசனத்துல படிச்சீங்கன்னா தெரியும், ஞானஸ்தானம் கொடுக்கிறார்கள். அப்பொழுது பேதுரு, நம்மை போல பரிசுத்த ஆவியை பெற்ற இவர்களும் ஞானஸ்தானம் பெறாதபடிக்கு எவனாகிலும் தண்ணீரை விலக்கலாமா என்று சொல்லி கர்த்தருடைய நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்தானம் கொடுத்தார். அப்போ ஞானஸ்தானத்துக்கு வந்து கடவுளுடைய வார்த்தை தீர்க்கதரிசிகள் யோவான் மூலியமா சொல்லப்பட்ட காரியங்கள் நிறைவேறியாற்றா? ம்? பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் என்ன பண்ணுவாங்க, ஞானஸ்தானம் கொடுப்பார்கள்.
அப்போஸ்தலர் ரெண்டுல வந்து அக்கினிமயமான பிளவுண்ட நாவுகள் பிரிந்து எல்லார் மேல இறங்கப்பட்டு அவர்கள் ப-, பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றாங்க. இங்கே அவருடைய வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே என்ன பண்ணாங்க? பரிசுத்த ஆவியை பெற்றாங்க. அங்க அக்கினினால பெற்றாங்க, இங்க பரிசுத்த ஆவியினால பெற்றாங்க. அங்கேயும் ஞானஸ்நானம் கொடுக்கப்பட்டது, இங்கேயும் ஞானஸ்நானம் கொடுக்கப்பட்டது. பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் இவர்களோடு இடைப்பட்டு அவர்களை வழி நடத்தினார். அன்று சீஷர்களும் சரி, அவருடைய நாமம் தரிக்கப்பட்ட எல்லா பிள்ளைகளையும் சரி. யோவான் ஒண்ணு பன்னெண்டுல சொல்லப்பட்டிருக்குது, என் நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்து என்னை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தேன். பரிசுத்த ஆவியானவர் தேற்றவாளராகிய உங்களிடத்தில் வரும்பொழுது சகல சத்தியத்திற்குள்ளும் யோவான்ல சொல்லப்பட்டிருக்கும், சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை என்ன பண்ணுவாரா? வழி நடத்துவார். அப்போ இந்த சத்திய ஆவியாகிய பரிசுத்த தேற்றரவாளன் வரும்பொழுது நாம் என்ன பண்ணுவோம்? பலன் அடைந்து யூதேயா எங்கேயும் என்ன பண்ணுவோம்? சாட்சியா இருப்போம் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. அப்ப பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வரும்பொழுது நம்ம என்ன பண்ண மாட்டோம்? அமைதியா உட்கார்ந்து கொண்டு இருக்க மாட்டோம். வந்து சாட்சி சொல்லுங்கன்னா எழுந்து போய் சாட்சி சொல்லு. நம்ம சொ-, வெக்கப்பட்டோம்னா கூட எழுந்து போ, எழுந்து போன்ற ஒரு வார்த்தை நமக்குள்ள சொல்லப்பட்டே இருக்கும். அவங்களால அங்க உட்கார முடியாது, எழுந்து வந்துருவாங்க. எழுந்து வந்து என்ன பண்ணுவாங்க? கடவுள் சொன்ன சாட்சியை சொல்லுவாங்க. சிலர் இடத்துல போயிட்டு நீ போய் அவங்க கிட்ட பேசு, தெளிவா மனசுல பேசும், அந்த அம்மா கிட்ட நீ போய் பேசு, உன்னுடைய வார்த்தைகள் அவங்களுக்கு தேவைப்படுது, உன்னுடைய ஆறுதல்கள் அங்க தேவைப்படுது, அதனால நீ அங்க போன்னு சொல்லு. அங்க போன்னு சொல்ற இடத்துல நம்ம என்ன பண்ணணும்னா போயிட்டு அங்க கடவுளுடைய வார்த்தைகளை சொல்லணும். உடனே பாட்டு சத்தம் கேட்குது. அப்புறம் சொன்னாரு, அஹ், இது நற்செய்தி அறிவிக்கிறவங்க வந்திருக்காங்க, ஒயின் ஷாப்புக்கு எதிர்க்க வந்து நிக்கிறாங்க, அவங்க எவனோ தேவையில்லாத எதனா பிரச்சனை பண்ணானுங்கன்னா இதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனைன்னு. இல்லப்பா, அவங்க மனசுல என்ன ஆகுது, அவங்களுக்கு போய் சத்தியத்தை சொல்லணும்னு அவங்க மனசுல தோன்றப்பட்டுக்குது. அவங்க அடிச்சாலும் உடச்சாலும் பரவாயில்லன்னு என்ன பண்றாங்க, வெக்கப்படாம என்ன பண்றாங்க, வந்து சுவிசேஷத்தை அறிவிக்கிறாங்க. என்ன பாட்டு, சூப்பர் பாட்டு, நல்லா ஒரு மூணு பாட்டு பாடினாங்க, நல்ல டான்ஸோடு மேளத்தோடு. எங்க பேத்தி வந்து இங்க அவங்க அடிக்கிற ஆட்டத்துக்கும் பாட்டுக்கும் இங்க எங்க வீட்டுல இங்க இது பால்கனியில டான்ஸ் ஆடினுக்கிறாங்க. அவங்க அ-, அடிக்கிற அடி அந்த அளவுக்கு அவ்வளோ எழுப்புதலா இருக்குது பாட்டுங்க. ஆ, அப்போ இந்த மாதிரி பாட்டு வந்து தட்டி எழுப்பக்கூடிய பாடலை பாடக்கூடிய பிள்ளைகளாக மாறணும்.
தட்டி எழுப்புற சத்தியங்களை கொடுக்கணும். அப்போ பெண்கள்லாம் போயிட்டு எல்லாரும் என்ன பண்றாங்க, கைப்பிரதி கொடுத்துட்டு ஒரு இருபது பெண்கள் இருப்பாங்கல்லம்மா, நின்றுட்டு இருக்காங்க. சரி, எனக்கு ரொம்ப சந்தோஷம், இது போல நம்மளாம் போய் அறிவிக்க முடியலையே, போகணும்னு நினைச்சா கூட போக முடியலையே நம்மளால. இந்த மாதிரிலாம் எனக்கு ரொம்ப ச ஆசை. எனக்கு என்னது இந்த மாதிரி இந்த மாதிரி சுவிசேஷம்லாம் அறிவிச்சு பாட்டெல்லாம் மைக்கு வச்சு பாடி எல்லாம் வந்து ஜெயசீலன் ஐயர் பீரியட்ல வந்து நாங்கள் பண்ணது ரொம்ப ஆர்வமாக போவேன். எல்லாத்தையும் பிள்ளைங்களை கூட்டின்னு போயிடுவேன், குட்டி குட்டி குழந்தைங்க வலிச்சுன்னு போயிடுவேன். போயிட்டு ஊழியெல்லாம் பண்ணுவேன். அவ்வளோ மன நிறைவாக சந்தோஷமாக இருக்கும். அதை பார்த்த உடனே எனக்கு தலை சுத்தல் கேரிங்கெல்லாம் நின்று போச்சு. அதை பார்த்துட்டு கொஞ்ச நேரம் நின்று பார்த்துட்டு சரி சந்தோஷமாக வந்து அது பிறகு உட்காந்தேன். அது போல் வந்து கடவுள் வந்து அவருடைய வார்த்தைகளை சொல்ல நம்ம என்ன பண்ணக்கூடாது, வெக்கப்படக்கூடாது. அவர் இதற்காகவே என்ன பண்ணாரு, இந்த உலகத்துல வந்தாரு. அவர் வந்து நம்மளை விட ஐஸ்வர்யவான். யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் இரக்கத்தின் ஐஸ்வர்யம் உள்ள தேவன் என்பதை நம்ம பார்க்கிறோம். அவர் வந்து செல்ல பிள்ளையாக இருந்தார் என்று நீதிமொழிகளை பார்க்கிறோம். அப்படியெல்லாம் மடியில வளர்ந்த ஒரு பரிசுத்தமான தேவனுடைய குமாரன் இந்த உலகத்துல வந்து என்ன பண்ணாரு, எளிமையின் கோலம் அவதரித்து நமக்காக என்ன பண்ணாரு, சிலுவையில ஒப்பு கொடுத்தார். அவருடைய வளர்ச்சியெல்லாம் வந்து நாம் உருவாக வேண்டும், நாம் உருவாக வேண்டும், கிறிஸ்துவ மக்கள் உருவாக வேண்டும், பிள்ளைகள் வந்து கடவுளை அறிகிற அறிவை அடைய வேண்டும் என்பதையே அவருடைய சித்தமா இருந்தது, ஆசையா இருந்தது. அதனால என்ன பண்ணாரு, அதை சொல்லவே அவர் இந்த உலகத்துல வந்தாரு, சொன்னாரு. எல்லா சின்ன சின்ன கதைகளா சொல்லி சொல்லி உவமைகளா சொல்லி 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 எப்படியெல்லாம் மக்களுக்கு சொல்ல வேண்டுமோ அப்படியெல்லாம் சொன்னாரு. ஆஹ் தன்னையே என்ன பண்ணாரு, ஒப்பு கொடுத்தாரு. அவர் நினைச்சிருந்தா அந்த ஆஹ் சிலுவையில் அறையும் பொழுது கூட அவர் தப்பிச்சிருக்கலாம். ஏன்னா அவர் வந்து சில இடங்களில் மறைந்து போனாருன்னு இருக்கும். அவர் சாகடிக்க வரும்பொழுது அவர் மறைந்து போனாருன்னு இருக்கும். அப்படியெல்லாம் கூட போயிருக்கலாம். ஆனா கடவுள் அப்படியெல்லாம் போல. அவரே என்ன பண்ணாரு, தன்னை ஒப்பு கொடுத்து சிலுவையில் அறையும் உண்டு என்ன பண்ணாரு, ரத்தத்தை சிந்தி நமக்காக உயிரை கொடுத்து மூன்றாம் நாள் என்ன பண்ணாரு, பாதாளத்திறங்கி உயிரோடு இன்றும் நமக்காக பிதாவின் வலது பாசத்துல பேசிக்கொண்டு போய் நான் போய் ஒரு தேற்றவாளனை அனுப்புவேன்னு சொன்னாரு. தேற்றவாளனை அனுப்பிட்டாரு. இன்னைக்கு அநேக பேர் அந்த பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொண்டு இன்னைக்கு சுவிசேஷம் அறிவித்து கொண்டு இருக்கிறார்கள். அதற்கு நாங்கள் நம்மெல்லாம் கூட சாட்சி தான். எப்படி எப்படியெல்லாம் காதால கேட்கிறோம் இல்லை, மந்திரவாதிங்க கூட ரட்சிக்கப்பட்டிருக்காங்க. அப்படியெல்லாம் தொட்டனான்ற ஒரு மந்திரவாதி அவர் என்ன பண்ணாரு, ரட்சிக்கப்பட்டு இன்னும் பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தாரு. அவரை வந்து என்ன பண்ணாங்க, சுட்டு கொன்னாங்கன்னு தான் நம்ம கேள்விப்பட்டோம். ஆனாலும் அவர் அந்த அதாவது ஒரு ரட்சிப்புக்குள்ள வந்த பிறகு நம்மளோட உயிரை கூட நம்ம கொடுக்கறதுக்கு ஆயத்தமாயிடணும். என்னைக்கே போக போற உயிர் தான் இல்லையா? இப்போ போங்க, ஃப்ளைட்ல போனாங்க, மறிச்சு போனாங்க. அது எத்தனை பேர் கிறிஸ்து வரைஞ்சாங்க, எத்தனை பேர் கிறிஸ்து வரையாதவங்க தெரியாது. ஆனால் நாம் என்ன பண்ணோம், அவருடைய வருகைக்கு ஆயத்தப்பட்ட பிள்ளைகளாக மரித்தாலும் அவரோடு வாழக்கூடிய பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்றால் ஆயத்தப்படுவது தப்பில்லையே.
ஆயத்தப்பட்டு இருக்கலாம் இல்லையா? நம்ம உடம்பு நல்லா இருந்தா தானே நம்ம மற்றவர்களுக்கு போய் சத்தியத்தை அறிவிக்க முடியும். நம்ம தெளிவடையணும் இல்லையா? நம்ம குணம் அடையணும். ஆ? பாவத்தில் சேற்றிலிருந்து நம்ம என்ன ஆகணும்? விடுவிக்கப்படணும், கழுவப்படணும். ஆ, அப்பதான் என்ன பண்ண முடியும்? நம்ம ரட்சிக்கப்பட ரட்சிப்புகளாக கொண்டு வரப்பட முடியும் மற்றவர்களையும். இல்லைன்னா கஷ்டம். நீ முதல்ல ஆயத்தப்படு, பிறரை ஆயத்தப்படுத்து. இதுதான் கிறிஸ்துவனுடைய வாழ்க்கை. அதுதான் வந்து ஒரு ப-, இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமா, அவர் எப்பொழுதும் வருவார் ஆயத்தமா. இரண்டாம் வருகைக்கு ஆயத்தமா, அவர் எப்பொழுதும் வருவார் ஆயத்தமா, ஆயத்தமா, ஆயத்தமா. இந்த மாதிரி அவருடைய வருகைக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஆயத்தமாயிடணும். ஆயத்தமாகும் பொழுது தான் நம்ம என்ன பண்ணுவோம்? பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இடைப்படுகிறதை நாம் உணர முடியும். அவர் குடும்பமாக, அவருடைய சபையாக நாம் வாழ முடியும். அப்படியாக வாழ்வோம். கர்த்தர் நம்மையும் நம் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் கர்த்தாவே, துதிகள் மத்தியில வாசம் செய்கிற தேவனே, நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. கேட்ட சத்தியத்தின்படி தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் ஆட்கொண்டு வழிநடத்த வேண்டும் என்று உம்முடைய பிள்ளைகளுடைய சரீர ஆத்தும ஆவியை உம்முடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகள் பிறரை ஆயத்தப்படுத்த அவர்களை நீர் ஆயத்தப்படுத்தும்படியாய் கர்த்தர் தாமே உதவி செய்தருள வேண்டும் என்று கர்த்தரும் என் மீட்பருமாய் இயேசு என்ற நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.